எல்லா கட்சிக்குமே கொடியேற்றுறது, ஊர் தெரு பகுதியில் வந்து மைய பகுதியில் கொடியேற்றுறதுன்றது ஒரு நிகழ்ச்சி. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு அது ஒரு போராட்டம். மெயின் ஸ்ட்ரீமோட வந்து நாங்கள் வந்து மெர்ஜ் ஆகுறது தான் எங்களுடைய போராட்டமே. எங்களை நாங்களே ஐசோலேட் பண்ணிக்கிறது எங்களுடைய போராட்டம் கிடையாது. எங்கள் தலைவர் அடிக்கடிக்கு சொல்லுவார், self isolation is more danger than isolation. உங்களை நீங்களே நீங்கள் தனிமைப்படுத்திக்கிறதுன்றது ஆல்ரெடி தனிமைப்படுத்தப்பட்ட வச்ச சமூகத்தை விட ரொம்ப மோசமான ஒரு விளைவுகளை கொடுக்கின்றார். அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு கொடியேற்றுறது கூட இங்க ஒரு போராட்டமாக தான் இருக்கு. அது திராவிட கட்சியா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சியா இருந்தாலும் சரி, எங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து இப்படி தொடருது. ஆனா இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய கருத்தியல் எது, இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஐடியாலஜிக்கல் சப்போர்ட் எது, இதையே ஒரு கட்சியா வச்சுட்டு இருக்கிற ஒரு அமைப்பு யாரு, அவங்க வந்து இன்னைக்கு இந்தியா லெவல்ல எவ்வளவு வலிமை அடைஞ்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டை வந்து டார்கெட் பண்ணி எப்படி ஒர்க் பண்றாங்க. அப்போ அவங்கள வலு சேர்க்கும் விதமா விசிகாவுடைய எலக்டோரியல் நகர்வு இருக்கக்கூடாதுன்ற ஒரு கான்சியஸ்ல இருந்து நாங்க திமுகவோட இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து நாங்க வந்து விசிகா வந்து இப்படி திமுகவோட இருக்கிறோம் அப்படின்றதுக்காக ஒரே காரணத்துக்காக நாங்க எங்காவது காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருக்கிறோமான்றதை நீங்க சொல்லுங்க. பேசாம இருக்கிறாங்கல்ல அப்போசிஷன் பார்ட்டி, அவங்கள நோக்கி யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு.